இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சப்பாத்தி, பூரி, இட்லி தோசைக்கு தொட்டுக்க ஏற்ற ஒரு சுவையான mixed veg kuruma செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க, அதை எப்படி செய்கிறேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இது சப்பாத்தியோட பூரியோட தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் தேங்காய் எடுத்திருக்கேன். அது கூட ஒரு அன்னாசி பூவில் பாதி பூ எடுத்திருக்கேன். கிராம்பு மூணு, ரெண்டு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது முந்திரி பருப்பு, ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூனில் கசகசா, பூண்டு ஒரு அஞ்சாறு பல் சேர்த்துருக்கேன். அது கூட சின்ன துண்டு இஞ்சி, காரத்துக்கு நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், அதை உடச்சி போட்டுக்கலாம். இது கூட சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் சூடாக இருந்துச்சு. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு. அது கூட கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் கடுகு, உளுந்தம்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அது கூடவே சின்ன துண்டு இலை, ரெண்டு ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ, ரெண்டு துண்டு பட்டை, மூணு கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரியட்டும். இப்போ எல்லாம் பொரிஞ்சிருச்சு. பொடியாக கட் பண்ணி வச்ச பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டு கொஞ்சம் வதங்கட்டும். இது கூடவே கொஞ்சம் புதினா, மல்லித்தழை சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம், தக்காளி, கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பவுல் பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்க தேவையான அளவு உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வதங்கட்டும். வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வதங்கட்டும்.
இப்போ காய்கறிகள்லாம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு இதில் நான் மிளகா பொடி எதுவும் சேர்க்கலை, பச்சை மிளகா காரம்தான். தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு பார்த்துக்கலாம். உப்பு பார்த்துட்டு கரெக்டாக இருந்துச்சுன்னா குக்கர் மூடியை போட்டு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். காய்கறி எல்லாமே வதங்கிட்டனால சீக்கிரம் வெந்துடும். ரொம்ப வெந்துருச்சுன்னா குழஞ்சிரும். அதனால் ஒரு விசில் விட்டால் போதும். இப்போ குக்கர் மூடி போட்டு மூ மூடிட்டேன். ஒரு விசில் வரட்டும். விசில் அடங்கிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ veg kuruma ரெடி. நீங்கள் எந்த கன்சிஸ்டன்சியில் வச்சுக்கிறனா வச்சுக்கலாம், இல்லை தண்ணி ஊற்றிக்கிறனாலும் ஊற்றிக்கலாம். நான் இதில் இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு வந்திருக்குது. இப்போ சூப்பரான mixed veg kurma ready. இது சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, பூரி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும்.